இப்போ பார்த்தோன்னா பாக்கியா வந்து என்ன சொன்னாங்கன்னா, கோ ஹோட்டலில் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சு நைட்டு பூட்ட போகிறப்ப பார்த்தோன்னா அந்த ஏரியா கவுன்சிலர் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி என்ன இருக்குது சாப்பிடமே எதுவுமே இல்லை, டைம் முடிஞ்சிருச்சு அப்படிமே, இல்லை எங்களுக்கு தோசை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் மாவெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு, இன்னும் ஊற்ற முடியாது. அதெல்லாம் என்ன ஊற்ற எவ்வளோ நேரம் ஆகும், சட்னி அரைக்க எவ்வளோ அஞ்சு நிமிஷம் ஆகுமா அப்படின்றாங்க. எங்களுக்கு ஆம்லேட் வேணும் அப்படின்றாங்க. இது வெஜ்ஜு கடைன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வேறு கடையிலேருந்து ஆம்லேட்லாம் வாங்கிட்டு வர சொல்லி போட சொல்கிறாங்க. நம்ம செல்வியும் பாக்கியாவும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியவே பார்த்துக்கிறாங்க. ஐயோ இவங்ககிட்டருந்து எப்படி நம்ம இது பண்ணுறது, என்ன பேசணுமே தெரியாமல் யோசிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அங்கேயே உட்காந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, பாட்டிலெல்லாம் ஊற்றி குடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா இங்கே குடிக்கிறதுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்றாங்க. உடனே ஓவராக
அதெல்லாம் சட்டை பண்ணாமல் என்ன செய்யாங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு குடிச்சிட்ருக்காங்க. அதுக்கடுத்து ஆம்லேட்டும் போட சொல்கிறாங்க, போடுறாங்க. அதுக்கடுத்து இங்கே செல்வி என்ன செய்றாங்கன்னா அவங்க மைண்ட் கால் பண்ணுறாங்க கூப்பிட்டு போகிறதுக்கு. கொஞ்சம் நேரம் கழிச்சு வாடா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணாங்க. அம்மா நான் வந்துடுறேன்னு வந்துடுறாங்க. வந்து செம்ம டென்ஷன் ஆகி சண்டை போடலான்றப்ப செல்வி வேண்டாண்டா அப்படின்றாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாக்கியா வீட்டுக்கு போகிறப்ப கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. இந்த பாட்டி திறக்கவே மாட்றாங்க. நம்ம ஈஸ்வரி இவ சௌரியத்துக்கு வருவா, அதனால கத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. கடைசியில் எழிலன் வந்து திறந்து விட்றாங்க. வீட்டுக்கு இந்த பொம்பளைய இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தால் விளங்குமா, தெருவில் இருக்கவங்க என்ன பேசுவாங்க எது பேசுவாங்க அப்படின்ட்டு ஈஸ்வரி அந்தம்மா பேசாமல் பேசிகிட்டு இருக்கு. நீங்கள் என்ன சொல்றீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.